அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி வரிசையில் ஒரு சிம்பிளான பொருளுங்க, அதாவது வீட்லேயே இருக்க சிம்பிள் பொருளை வச்சு எப்படி நம்ம இந்த தீபாவளி பலகாரம் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் இன்றைக்கி இந்த தேன்குழல் முறுக்கு செய்ய போகிறேன். இந்த தேன்குழல் முறுக்குக்கு நான் 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்துக்க போகிறேன் இதில் இருந்து. அப்புறம் வந்து 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்துக்க போகிறேன். தேவைக்கு உப்பு, பெருங்காயம், இது தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். இது இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் பெரியம்மா ஊரில் இருந்து கொடுத்து விட்டது. இதில் தான் இன்றைக்கி இந்த தேன்குழல் முறுக்கு செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் இந்த 5 பொருள் தான். இதை வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் இந்த அரிசி அளந்து போடுறதுக்கு ஒரு பாத்திரமும் நான் உலக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்கு பார்த்தீங்கன்னா 2 ஆளாக்கு ஒரு உலக்கு. அப்போ நான் இதில் 3/4 கிலோ எடுக்க போகிறேன். வாங்க எவ்வளோ எடுக்கலாம்னு பார்ப்போம். இது கிட்டத்தட்ட 400 கிராம் இது. ஓகேங்களா? அதில் நல்லா தலை நிறைய ஃபுல்லாக முங்குற அளவுக்கு எடுத்துப்போம். இது 400 கிராம் ஒரு ஆளாக்கு. ஓகேங்களா? ஒரு உலக்கு இது ஆக்சுவலாக. இப்போ அதில் முதலே ஒரு உலக்கு போட்டேன். இப்போ 3/4 உலக்கு எடுத்திருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து 3/4 கிலோ வரும். சரிங்களா? 1.75 உலக்கு எடுத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு 3/4 கிலோ. ஓகேவா? இப்போ இதை நான் என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த அரிசியை நான் என்ன செய்ய போறேன்னா, நல்லா தண்ணியில 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வரேன், கழுவிட்டு. இப்போ நான் இந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? இந்த அரிசியை இப்போ நம்ம ஊற வைக்க போறது கிடையாது. இந்த அரிசியை அப்படியே நீரை வடிச்சிட்டு ஒரு துணி போட்டு நல்லா காய வச்சு எடுத்துட்டு மிஷின்ல கொண்டு போய் அரைக்கணும். மற்ற நார்மல் முறுக்கு மாதிரி இது கொஞ்ச நேரம் நல்லா ஒரு 1 hour ஊற வச்சுட்டு அப்புறமா துணியில ஈரத்தோட தன்மையோட எடுத்து அரைக்கிறதுலாம் கிடையாது. நம்ம கழுவிட்டு இந்த தூசு தும்ப இருக்கும் இல்லையா, அதுக்காக நல்லா கழுவிட்டு நம்ம துணியில நல்லா காய வச்சு எடுத்துட போறோம். ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாங்க காய வைக்கலாம். நம்ம அரிசியை நல்லா வடிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். நான் பாத்தீங்கன்னா நல்ல மாவு பச்சரிசி தான் வாங்கியிருக்கேன். முறுக்கு, அதிரசம் இதை மாதிரிலாம் சுடணும்னா நம்ம மாவு பச்சரிசி தான் வாங்கணும். அந்த மாதிரி நானும் மாவு பச்சரிசி தான் வாங்கியிருக்கேன். இதை நல்லா துணியில போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை நல்லா காய வச்சுட்டு எடுத்துட்டேன். நல்லா பார்த்தீங்கன்னா கையிலேயே ஒட்டலை பாருங்க, தனித்தனியாக விழுதா நம்ம நார்மல் அரிசி மாதிரி. அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். நான் இதை மாதிரி காய வச்சு எடுத்த அரிசி தான் ஏற்கனவே வீட்டில் வந்து நான் பொதுவாகவே நம்மலாம் வீட்டில் அரைச்சி வைப்போம் இல்லையா, அரிசிங்கெல்லாம் நிறைய பச்சரிசிலாம் வாங்கினோம்னா நிறைய இருக்குதுன்னா நம்ம கழுவி காய வச்சு வச்சிருப்போம் இல்லையா, அதை மாதிரி காய வச்ச அரைச்ச அரிசி மாவு தான் இந்த மாவு. நான் இதை மாதிரி அரைச்சி வீட்லயே வச்சிருக்கேன். இப்போ இந்த மாவுல இருந்து தான் நான் அந்த முறுக்கு வந்து தேன் குழல் முறுக்கு வந்து செய்ய போறேன். இதுல இருந்து நான் அந்த 3/4 கிலோ மாவு கணக்குக்கு நான் இதை எடுத்துக்கிறேன். சரிங்களா? நீங்களும் உங்க வீட்டுல இருந்தா இதே மாதிரி மாவு அரைச்சி வச்சிருந்தீங்கன்னா கழுவி காய வச்ச மாவை இதுல இருந்தே அழகா எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வெளியே ரொம்ப செலவு பண்ணாம வீட்லயே இருக்க பொருள்களை வச்சுதான் இந்த தீபாவளியை நம்ம எப்படி ஸ்பெஷலா கொண்டாட போறோங்கிறத பலகாரத்தோட பார்க்க போறோம். ஓகேங்களா? நான் இப்ப இதுல ஒரு 3/4 கிலோ மாவு அளந்து எடுத்துக்கிறேன். வாங்க. இப்போ இந்த மாவுல நம்ம வேற என்னென்ன சேர்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உளுந்து வறுத்து பொடி பண்ண உளுந்தை இதோட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்ப நான் வந்து அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கேன். இதுல வந்து நம்ம உளுந்து வந்து 1/4 கிலோ, இப்போ 3/4 கிலோ அரிசிக்கு நம்ம 1/4 கிலோ உளுந்து எடுத்து இதுல வறுக்க போறோம். ஓகேங்களா? உளுந்து பாத்தீங்கன்னா இந்த உலக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை ஆளாக்குக்கும் கூட கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். 1/4 கிலோ இந்த உளுந்து இதுல போட்டு நம்ம இப்ப வறுத்துடலாம். மிதமான தீயில வச்சு வருங்க. இந்த உளுந்து எப்படி வறுக்கணும்னா மெயினா பொன்னிறம் கூட வரக்கூடாது. ஆக்சுவலா நல்லா சூடு பிடிச்சி நல்லா சிம்மிலேயே நீங்க சிறுந்தியில வறுக்கும் போதுதான் கலரே மாறக்கூடாது. உங்களுக்கு கலர் மாறாம ஆனா உளுத்தம் பருப்பு நல்லா வறுத்து இருக்கணும். அந்த பக்குவத்துல பொறுமையா நம்ம வறுத்து எடுக்கணும் இது. அதுதான் மெயின் இது. ஏன்னா இது கலர் மாறினா நல்லா இருக்காது நமக்கு. இல்ல கலரே மாறல, அந்த ஒயிட் கலர்லயே இருக்குது. நம்ம இப்படிதான் வறுக்கணும், எதுவுமே செவரக்கூடாது. இந்த கலர்லயே அந்த ஒயிட் கலர்லயே இருக்கு பாருங்க. இந்த பக்குவத்துல நீங்க அடுப்பை அமர்த்திடணும். இப்ப இந்த உளுத்தம் பருப்பு நல்லா காஞ்சிருச்சு பாருங்க, சூடு நல்லா ஆறிடுச்சு இது. இப்ப நம்ம மிக்சியில போட்டு இந்த உளுத்தம் பருப்பை நல்லா நான் இப்ப அரைச்சுக்கிறேன். நல்ல உளுத்தம் பருப்பை இதுல எடுத்துக்கிட்டேன். இப்ப பருப்பை நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாம். ஓகே, இப்ப நம்ம அந்த உளுத்தம் பருப்பை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் மிக்சியில. பாத்தீங்கன்னா நல்லா நைஸா அரைச்சிருக்கு, தெரியுதுங்களா?
ஆனா நம்ம எப்பவுமே மிக்சியில அரைச்சோம்னா முறுக்கு சுடவோ சில ஐட்டங்களுக்கெல்லாம் போடும்போது நம்ம எப்பவுமே ஜலிச்சு தான் சேர்த்துக்கணும். ஏன்னா எல்லாமே பவுடரா நைஸா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில குருணைகள்லாம் இருக்கும், சின்ன வறுபட்டது ஒண்ணு ஒண்ணு முழுசா இருக்கும், உடஞ்சிருக்கும். அதெல்லாம் எண்ணெயில போட்டு நம்ம சுடும்போது வெடிக்கும். அதனால நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா இதை ஜலிச்சுட்டு தான் நம்ம மாவுல சேர்த்து பிசையணும். ஓகேங்களா? இப்ப நம்ம இதை ஜலிச்சிடலாம். இப்ப ஜல்லடை என்கிட்ட இருக்கு. இந்த ஜல்லடையை இந்த மாவுலயே நான் ஜலிக்கிறேன். ரெண்டு மாவையும் ஒன்னா போட்டாச்சு. இப்ப நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவும் உளுந்த மாவும் நல்லா கலக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, தேவைக்கு இந்த உப்பு வந்து எடுத்துக்கிறேன். நமக்கு ருசிக்கு தெரியும் இல்லையா, இதுக்கு இவ்வளோ உப்பு போட்டால் போதும்னுட்டு அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? மோஸ்ட்லி கட்டி பெருங்காயம் இருந்தால் கலந்தீங்கன்னா இன்னும் நல்லது. ஆனால் என்கிட்ட தூள் பெருங்காயம் தான் இருக்குது. அதனால் இந்த தூள் பெருங்காயத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பு சேர்க்குறோம் இல்லையா, அதனால நம்ம கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்தோம்னா தான் நல்லது. செரிமான தன்மைக்கு நமக்கு உதவியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதெல்லாம் சேர்த்து. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்து இதை பிசைஞ்சுக்கலாம். எனக்கு அந்த பாத்திரத்துல மாவு பிசைய பத்தலைங்கிறதுனால நான் இந்த கடாயை எடுத்துட்டு நல்லா ஃப்ரீயா தாராளமா பிசைஞ்சேன். பாருங்க மாவு பக்குவம் பார்த்தீங்களா, ரொம்பவும் டைட்டா இல்லை, ரொம்பவும் விழு விழுன்ட்டு இல்லை, கரெக்டா உள்ள போட்டு புளியிற அளவுக்கு மாவு கரெக்டா இருக்கு. ஏன்னா குழல்ல போட்டு புளியும் போது ஈஸியா இருக்கும், நம்ம கையும் வலிக்கக்கூடாது இல்லையா. அதனால அதுக்கேற்ற மாதிரி நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ கடாயில நம்ம தேங்காய் எண்ணெயை ஊற்றி முறுக்கு சுடுற வேலையை பார்க்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் இப்போ தேங்காய் எண்ணெயை இதில் விடுறேன். நீங்கள் அளவாக எடுத்து ஊற்றிக்கிங்க. நீங்கள் எவ்வளோ மாவு முறுக்கு மாவு பிசைறீங்களோ அந்த பிசைஞ்ச மாவுக்கு ஏற்ற அளவுக்கு எண்ணெயை நம்ம விட்டுக்கலாம். நல்லா சுட்டுருச்சு. சாம்பிளுக்கு ஒரு சின்ன துண்டு மட்டும் போடுவோம். மேலே பொரிஞ்சு வந்துருச்சு இல்லையா. இப்போ நம்ம முறுக்கை புழிஞ்சு எடுப்போம். நான் இந்த மாதிரி முறுக்கு குழல் எடுத்திருக்கேன், 3 வச்சிருக்க மாதிரி. இதில் தான் நம்ம இப்போ போட போகிறோம். இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கிட்டு இந்த மாவு தான் இந்த குழல்ல நம்ம கரெக்டாக அந்த ஒரு மாவு கரெக்டாக இருக்கும். அந்த குழல்ல எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த முறுக்கை நம்ம 3 ரவுண்டு வந்து ஒன்று மேலே ஒன்று நான் அழகாக பிரிஞ்சு விட்டுறேன். சின்னதாக அழகாக இருக்கணும், ரொம்ப பெருசாக புளியக்கூடாது. மூணே சுத்து. மெதுவாக திருப்பி பார்க்கலாம். திரட்டிடக்கூடாது, வேகாம நம்ம தனித்தனியா உடஞ்சி வந்துடும். சரிங்களா? கொஞ்சம் வேகட்டும். இப்போ முறுக்கு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா அந்த பொங்கிட்டு வந்தது இல்லையா எண்ணெய், அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இருக்கு. இப்போ நம்ம பொறுமையா இதை திருப்பி போடலாம். நல்லா பரட்டி போட்டோம்னா பின்பக்கமும் வேகணும் இல்லையா? இது கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம அப்புறம் எடுத்து முறுக்கு பார்க்கலாம். இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கை நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, முறுக்கு ஐட்டத்தில் போட்டதுல நெய் சேர்க்கறத வந்து சொல்ல மறந்துட்டேன். போடுறதே நான் அந்த வீடியோவில் வந்து எடுக்கல. ஆக்சுவலாக நெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3/4 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்குங்க. அப்போதான் டேஸ்ட்டும் வாசமும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ முறுக்கெல்லாம் ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டுற ஒரு பாத்திரமா பார்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் அதில் இருக்க எண்ணெய்லாம் இன்னொரு பாத்திரத்தில் வடிஞ்சிரும். அதுக்குள்ளே நான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நம்ம முறுக்கு புளியோம் இல்லையா, அந்த குட்டி குட்டி தட்டுங்களே இருந்து அந்த தட்டுங்கள்ல எண்ணெய் தடவி நான் குட்டி குட்டியா புழிஞ்சு வச்சிருக்கேன். இதை அதில் சேர்த்துக்கலாம். பெருசா பிழியக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. இது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு எடுத்து சாப்பிட குட்டி குட்டியா இருக்கும்போது அதோட டேஸ்ட்டுக்கும் அதுக்கும் சாப்பிடும்போது அடுக்கடுக்கா இருக்க அந்த லேயர் கொஞ்சம் டைட்டா இருந்து எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுக்காக தான் நான் சின்ன சின்னதா போடுங்கன்னு சொல்றேன். இப்போ முறுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த முறுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அது எல்லாம் அடங்கிருச்சு, முறுக்கும் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். நான் இப்போ இந்த முறுக்கெல்லாம் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துறேன். அவ்வளவுதான், முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த தேன் குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தேன் குழல் முறுக்கு வரிசையில் நெய் மைசூர் பாக்கு எப்படி செய்கிறதுங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன தெரியுங்களா? கடலை மாவு, நெய், ரீஃபைண்ட் ஆயில். நான் வந்து சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். சிட்டிக்கை உப்பு, சுவையை கூட்டுறதுக்காக கொஞ்சம் உப்பு. இந்த 5 பொருளை வச்சு தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த கடலை மாவை, இந்த சர்க்கரை எடுத்தேன் இல்லையா, அதே பாத்திரம் அளவுக்கு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் அந்த கடலை மாவு ஒரு கிண்ண அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போது இந்த மாவை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஃபஸ்ட்டு வறுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்துக்கிட்டு ஜலிச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பாகில் கட்டி கட்டியாக உருளைத்தரலை இல்லாமல் வரும். நமக்கு ஒன்று போல் ஈவனாக இருக்கும் மாவு. அதனால் இதை வறுத்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் நான் ஒரு கிண்ண அளவு எடுத்தேன் இல்லையா, அந்த கடலை மாவை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு மிதமான சூட்லேயே இதை வறுத்து எடுக்கலாம். கைவிடாமல் வறுத்தோம்னா தான் அடியில் தீயாது. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். நம்ம கிளறி கிளறி விட்டோம்னா தான் அடியில் பிடிக்காது. மாவு நல்லா சூடு, நாலா பக்கமும் சூடு ஏறும். மாவு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதை இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை ஜலிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? இப்போ இந்த மாவை நம்ம நல்லா ஜலிச்சுக்கலாம். எல்லா மாவையும் ஜலிச்சு எடுத்துட்டோம். ஜலிச்சு எடுத்த மாவு இங்கே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குருணை குருணையாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம இதை ஜலிச்சு எடுக்கணுங்கிறோம். சரிங்களா? இப்போ ஜலிச்ச மாவை அங்கே நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நெய், இந்த ஒரு கிண்ண மாவுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம நெய் சேர்க்கணும் இல்லையா? நான் நெய்யோட எண்ணெயும் சேர்ந்து தான் செய்ய போகிறேன். சரிங்களா? ரொம்ப திகட்டலாக இருந்தால் சாப்பிட நமக்கு அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது. கொஞ்சம் அந்த எண்ணெயையும் நெய்யும் சேர்த்து பக்கத்தில் ஒரு அடுப்பில் நான் சூடுபடுத்திக்கிட்டே இருந்து இதை கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இந்த நெய்யும் எண்ணெயும் கலந்த அந்த கலவை எடுத்து தான் நான் இதில் ஊற்றி ஊற்றி கிண்ட போகிறேன் நான். இப்போ நான் அந்த நெய்யையும் எண்ணெயும் கலந்த கலவையை இங்கே அடுப்பில் வச்சுட்டேன். இது நல்லா மெசிமில் வச்சுருங்க, அது பாட்டு சுட்டுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மைசூர் பாக்குக்கு தேவையான சர்க்கரை பாகுவை ரெடி பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிண்ணம் மாவு எடுத்தேன், 1.5 கிண்ணம் சர்க்கரை போடணும். இப்போ நான் ஒரு கிண்ணம் சர்க்கரை இதில் சேர்த்துறேன். இன்னும் அரை கிண்ணத்துக்குரிய சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் ஒரு அரை கிண்ணம் சர்க்கரை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் அளவுக்கு இதில் தண்ணி சேர்க்குறேன். நல்லா சர்க்கரை பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான் நமக்கு அந்த கம்பி பாகு வர அளவுக்கு, அந்த ஒத்த கம்பி பாகு வரணும். இன்னும் வரலை, இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நமக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இவ்வளோ இருந்தால் போதும் இந்த கம்பி பதம். இந்த கடலை மாவு கலவையை இந்த சர்க்கரை பாகோட நல்லா சேர்க்குறேன்.
கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டி தட்டி போகாத அளவுக்கு. இல்லைன்னா அடியில் பிடிக்கும். கவனமாக இருக்கணும் இந்த நேரத்தில். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. எனக்கு பக்கத்தில் எண்ணெய், நான் எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து சூடு பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் சூடு ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை இந்த கலவையோடு சேர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது மேலே ஊற்றணும். இதை மாதிரி பொங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பொங்குனதை கிண்டிக்கிட்டே இருக்கணும் விடாமல் நம்ம. இப்போ நான் எல்லா எண்ணெயும் சேர்த்துட்டேன். கடைசியாக இருக்க கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் கலந்த அந்த கலவையை சேர்த்துக்கிறேன். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த பதம் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே கொண்டு போய் தட்டில் ஊற்றிடணும். ஏன்னா இது கட்ட ஆரம்பிச்சிடும். நிறுத்தின உடனே கட்டியாக கட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் பாகை கொண்டு போய் தட்டில் ஊற்றுவோம். கலவையை 2 தட்டில் ஊற்றுறேன். நல்லா தட்டி விட்டுட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும்.
ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம இப்போ இதை கோடு போடணும். கோடு போட்டால் நல்லா ஆறும்போது எடுக்க முடியும். நம்ம இதுக்கு கோடு வந்து நம்ம வீட்டில் தட்டு இந்த ரவுண்டு தட்டில் போட்டதுனால கொஞ்சம் வேற மாதிரி வரும். அதுக்கு அது ஸ்கொயராக வந்து கார்னரில் மட்டும் நல்லா கட் பண்ணிட்டோம்னா நடுவில் சென்டர் வந்து நல்லா அழகாக நமக்கு வரும்.
ஒன்று ஒன்றா இதிலேருந்து அப்படியே எடுத்துக்க வேண்டியதான் நம்ம.
அந்த மைசூர் பாக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது சின்ன சின்ன வெள்ளைகளாக நான் போட்டிருக்கேன். ரொம்ப தடிமனாக இல்லாமல் குழந்தைங்க எடுத்து சின்னதாக எடுத்து உடச்சி சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை பாருங்க, நல்லா உடஞ்சி நல்லா ஸ்மூத்தாக உடையுது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. அளவான சர்க்கரை, நெய்யோட அளவும் அளவாக இருக்குது. ரொம்ப அதிகமாக இல்லாமல் திகட்டல் இல்லாத அளவுக்கு ஒரு இனிப்பு அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இதையும் உங்கள் தீபாவளி ஸ்பெஷலில் ட்ரை பண்ணுங்கள். தீபாவளி பலகார வரிசையில் அடுத்து பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காராச்சேவ். இந்த காராச்சேவுக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போம். கடலை மாவு 400 கிராம், அரிசி மாவு 400 கிராம், மிளகு வந்து 20 கிராம் எடுக்கணும். அந்த 20 கிராமில் 15 கிராம் வந்து முழு மிளகு எடுத்திருக்கேன். 5 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு தூள் எடுத்திருக்கேன். இது வந்து 10 கிராம் சீரகம். உப்பு வந்து தேவைக்கு. எண்ணெய் வந்து இந்த மாவில் முதல் பிசைகிறதுக்காக எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 160 கிராம். ஓகேங்களா? பெருங்காயம் நமக்கு தேவைக்கு எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த மாவெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த 15 கிராம் மிளகை இதில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக நல்லா நுணுக்கிக்கலாம். நுணுக்கியாச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த கிண்ணத்துக்கு இதை மாற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் மொதல் அரிசி மாவை எடுத்து ஜலிச்சுக்கலாம்.
ஓகேங்களா? அதுலேயே இந்த கடலை மாவையும் எடுத்து ஜலிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஜலிச்சாச்சு. சீரகத்தூள் 10 கிராம் சேர்த்துக்கிறேன். நுணுக்கி வச்சேன் இல்லையா மிளகு, அந்த மிளகு 15 கிராம் சேர்த்துக்கிறேன். இதில் தூள் பண்ண மிளகு தூள், மிளகு தூள் அது வந்து ஒரு 5 கிராம் சேர்த்துக்கிறேன். தேவைக்கு உப்பு, எவ்வளோ டேஸ்ட் வேணுமோ உப்பு டேஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். கடலைப்பருப்பு மாவெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, பெருங்காயத்தூள் நல்லா ஒரு 10 கிராம் அளவுக்கு நல்லா சேர்த்துக்கலாம். ஒரு 5 கிராம் அளவுக்கு சேர்த்தா போதும். எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ நல்லா மணமாக நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் பருப்பு சாப்பிட்ற இது. இப்போ எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். 160 கிராம் எண்ணெய். ஓகேங்களா? இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த சேவு குழலில் மாவை வச்சுட்டேன். இப்போ இந்த மாவை நம்ம புழிஞ்சு விடலாம். முறுக்கு புளியிற மாதிரியே தான் புளியணும். நம்ம நல்லா நீட்டாகவும் புழிஞ்சிக்கலாம், முறுக்கு சுற்றுற மாதிரியும் சுற்றிக்கலாம். சேவு இப்போ நல்லா வெந்துட்டு வந்திருக்கு. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டோம் இல்லையா, நல்லா அழகாக வந்துருச்சு. தன்னால் அதுவே உடஞ்சிக்கும். சேவு நல்லா செவந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். இந்த காராச்சேவு ரெடி ஆயிடுச்சு. காராச்சேவு பார்த்திங்கன்னா நல்லா நல்லா மொடு மொடுன்ட்டு இருக்குது. நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குது. காரமும் அந்த மிளகோட காரமும் அந்த தூள் போட்டோம் இல்லையா காரத்துக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி அதுவும் நல்லா காட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் தீபாவளி ஸ்பெஷலில் இந்த காராச்சேவு முறுக்கை ட்ரை பண்ணுங்கள். தீபாவளி பலகார வரிசையில் அடுத்து பார்க்க போகிறது ரவா லட்டு. அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். 1 கிலோ ரவை, 1 கிலோ சர்க்கரை, தேவைக்கு நெய் 150 கிராம் நெய், காய்ச்சின பால் ஒரு 1.5 கிளாஸ், பொடிச்ச சர்க்கரையோட பொடிச்ச ஏலக்காய் ஒரு 7 கிராம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச திராட்சை ஒரு 10 கிராம், முந்திரி ஒரு 50 கிராம், பாதாம் ஒரு 40 கிராம், தேவைக்கு கொஞ்சமாக சால்ட் டேஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ சட்டி நல்லா சுட்டுருச்சு. இப்போ நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு நெய்யே இதில் முதல்ல சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா, இந்த முந்திரி பாதாம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஒன்றொன்னா சேர்த்து வறுத்துக்க போகிறோம். ஓரளவு நெய் சுடும் போதே பாதாமை போட்டுறேன். முந்திரி பருப்பையும் நான் சேர்த்துறேன். ரெண்டும் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ இந்த ரவையை நெய்யில் போட்டு வறுக்கணும். பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா பொறுமையாக வறுத்து எடுக்கணும். மீடியமான தீ வச்சுக்கோங்க. இப்போ துருவி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இது கூடயே நல்லா வறுக்கணும். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த தேங்காவையே சில்ல சில்லையாக போடுறவங்களும் இருக்காங்க. இப்போ நான் பண்ண பக்குவத்திலேயே எல்லாம் வறுத்து எடுத்துட்டு தேங்காவை சில்லு சில்லையாக போட்டு உடச்சக்கல்ல இருக்கு இல்லையா, உடச்சக்கல்ல இதில் போட்டு அழகாக அது ஒரு ரவா லட்டு பிடிப்பாங்க. அது கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஏலக்காய் சர்க்கரை இருக்கு இல்லையா, அந்த பொடியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை இது கூட சேர்த்து கிண்டிட்டு அடுத்து பேச்சுக்கு சும்மா ஒரு பேருக்கு சிட்டிக்க உப்பு 3 கையில் விரலில் பிடிச்சோம்னா என்னவோ அந்த உப்பை கொஞ்சமாக நம்ம இதில் தூவி விட்டுடலாம். நம்ம சேர்த்து வச்சிருந்தோம் இல்லையா இந்த முந்திரி, பாதாம், திராட்சை இதுங்களை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். கலந்தாச்சுங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடயே நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா சர்க்கரை, நான் சொன்னேன் இல்லையா சர்க்கரையை முழுசாக இல்லாமல் மிக்சியில் போட்டு ஒரு 2 சுத்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாகவே சர்க்கரையை அரைச்சி இதில் போட்டுடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாலை எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சூட்டோட கிண்டி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, மிக்ஸ் அங்கே பக்கத்தில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலை சூட்டோடையே இதில் நல்லா கலந்துக்கணும். நல்லா 1.25 கிளாஸ் ஆச்சு எனக்கு. அந்த பாலை இதில் சேர்த்துட்டேன். சுத்தமாக நான் கரெக்டாக அந்த 1.25 கிளாஸ் இனிப்பு கரெக்டாக இருக்குது. அளவு வேணும்னா கூட்டிக்கிறதும் குறைச்சிக்கிறதும் உங்கள் இஷ்டம் தான். சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டுக்கு இனிப்பு வந்து கூட்டுறதும் கூடாததும் நீங்கள் வச்சுக்கோங்க. சரி, நம்ம செஞ்ச ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. நல்லா டைட்டாக க்ரிப்பாக நல்லா பிடிச்சி வச்சுருக்கோம். நல்லா அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு உருண்டையை எடுத்து ரெண்டாக உடைக்கிறேன். நல்லா இனிப்போட அளவு, அந்த பாதாமோட டேஸ்ட்டு எல்லாம் கலந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரவா லட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.